எல்லாருக்கும் வணக்கம். நாம எல்லாருமே நமக்குள்ள கேட்டுக்கிற ஒரு கேள்வி இருக்கு. ரொம்ப ஆழமான ஒரு கேள்வி. நான் யாரு? இந்த நாங்கிற உணர்வு உண்மையிலேயே என்ன? அது ஆன்மாவா இல்ல அகங்காரமா? ஸ்ரீ பகவத் மிஷனோட போதனைகள்ல இருந்து இந்த கேள்விக்கான பதில தேடி ஒரு சின்ன பயணம் போகலாம் வாங்க.
முதல்ல நாம எல்லாருமே ஒரு நிமிஷம் இதை யோசிச்சு பாப்போமா? நம்ம மனசுல எப்பவும் ஓடிட்டு இருக்கிற இந்த நான் நான் அப்படிங்கிற உணர்வு, அது நிஜமாவே நிரந்தரமான ஒன்னா, இல்ல சும்மா ஒரு மாய தோற்றம் மாதிரி வந்துட்டு போகுதா? இந்த ஒரு கேள்விதான் நாம இன்னைக்கு பேச போற எல்லா விஷயத்துக்கும் மையப்புள்ளி.
சரி, நம்மளோட முதல் பகுதி நான் யார்? இது ஒரு அடிப்படை விசாரணை. ஸ்ரீ பகவத் மிஷனோட ஆன்மீக நூல்கள்லாம் பாத்தீங்கன்னா பல ஆயிரம் வருஷமா நம்மள குழப்பிட்டு இருக்கிற இந்த ஒரு கேள்வியில இருந்து தான் தொடங்குது. இது ஏதோ சும்மா தத்துவம் பேசுறதுக்கு இல்ல. நம்மளோட துக்கத்துக்கும் நம்மளோட அமைதிக்கும் இதுக்கு நேரடி சம்பந்தம் இருக்கு. நாம நான்னு ஏதோ ஒன்னு தப்பா புரிஞ்சு வச்சிருக்கோம். அந்த தப்பான புரிதலை விட்டுட்டு உண்மையான நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டா போதும், வாழ்க்கையில வர எந்த கஷ்டமும் நம்மள பாதிக்காதுன்னு இந்த நூல்கள் சொல்லுது. ஆனா அது எப்படி சாத்தியம்?
அடுத்த பகுதி கனவும் நிஜமும். இதுல ஓடும் மனிதனோட பாடம்னு ஒரு அருமையான உவமை மூலமா இத நாம புரிஞ்சுக்க போறோம்.
சரி, இப்போ ஒரு கற்பனை பண்ணி பாருங்க. நீங்க ஒரு கனவுல இருக்கீங்க. திடீர்னு ஒரு கரடி உங்க முன்னாடி வந்து உங்களை துரத்த ஆரம்பிக்குது. நீங்க ஜோன்னு போக ஓடுறீங்க. குண்ட படபடக்குது, வியர்த்து கொட்டுது. அந்த பயம், அந்த பதட்டம் எல்லாமே நூத்துக்கு நூறு நிஜமாதிரி இருக்கு, இல்லையா?
இப்போ இங்கதான் விஷயம் இருக்கு. இங்க ரெண்டு நான் இருக்கு. ஒன்னு கனவுக்குள்ள பயந்து ஓடுற அந்த நான். அந்த நானுக்கு அந்த ஆபத்து நிஜம், அந்த பயம் நிஜம். இன்னொன்னு மெத்தையில நிம்மதியா தூங்கிட்டு இருக்கிற நீங்க, அதாவது விழித்திருக்கும் சுயம். நீங்க தான் இந்த கனவை காண்பவர். கனவுல என்ன நடந்தாலும் உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்ல. நீங்க வெறும் சாட்சியா மட்டும்தான் இருக்கீங்க.
அப்போ இந்த கனவு நமக்கு என்ன சொல்ல வருது? ரொம்ப சிம்பிள். நாம அன்றாட வாழ்க்கையில பயம், கோபம், சந்தோஷம்னு எல்லாத்தையும் அனுபவிக்கிற இந்த நான் இருக்கு இல்லையா, அத ஒருவேளை அந்த கனவுல வர்ற நான் மாதிரி ஒரு தற்காலிகமான தோற்றமா இருக்கலாம். அதுக்கு பின்னாடி எதுனாலையும் பாதிக்கப்படாத உண்மையான ஒரு சுயம் இருக்குன்றதுதான் இந்த உவமையோட சாராம்சம்.
சரி, இப்போ அடுத்த உவமைக்கு போகலாம். சுழலாத மையம். இதுல நம்ம ஆன்மாவ வாழ்க்கையோட அச்சாணியோடு ஒப்பிட்டு பார்க்க போறோம்.
ஒரு மாட்டு வண்டி போறதை யோசிச்சு பாருங்க. அந்த வண்டியை இழுத்துட்டு போறது அந்த சக்கரம்தான். சக்கரம் எவ்ளோ வேகமா சுழன்றாலும், களிமண்ணுல புதைஞ்சாலும், மேடு பள்ளத்துல ஏறி இறங்குனாலும் சரி, அதோட மையத்துல இருக்கிற அந்த அச்சாணி மட்டும் எப்பவும் அசையாம ஸ்திரமா இருக்கும்.
இது நம்ம வாழ்க்கைக்கு ஒரு அருமையான உருவகம் இல்லையா? நம்மளோட எண்ணங்கள், உணர்ச்சிகள், அனுபவங்கள் இது எல்லாமே அந்த வேகமா சுழல்ற சக்கரம் மாதிரி தொடர்ந்து மாறிக்கிட்டே இருக்கு, ஒரே கொந்தளிப்பா இருக்கு. ஆனா இது எல்லாத்துக்கும் மையமா இருக்கிற நம்மளோட ஆன்மா அந்த அசைவில்லாத அச்சாணி மாதிரி. அது எதையும் செய்யாது, எங்கேயும் போகாது. ஆனா அது இல்லாம இந்த சக்கரமே சுழலாது. அதுதான் எல்லாத்துக்கும் மௌனமான ஆதாரம். இதுதான் இந்த மேற்கோளும் ரொம்ப அழகா சொல்லுது. ஆன்மா அசைவற்றது, அது நித்திய சாட்சி. எல்லாவற்றிற்கும் அதுவே ஆதாரமாக இருந்தாலும் அது எந்த செயலையும் செய்வதில்லை. அடுத்தது ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி, நான் ஒரு நிழலா? இதுதான் இந்த போதனையோட உச்சகட்டம். நான்னா என்னங்கிறத ஒரு ஆச்சரியமான உருவகம் மூலமா இப்போ நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த உருவகத்துல மூணு விஷயங்கள் இருக்கு. முதல்ல சூரியன். சூரியன் தான் நம்ம ஆன்மா, அதாவது ஆத்மா. அது எப்பவும் ஒரே மாதிரி நிலையா பிரகாசிச்சுட்டே இருக்கு. அதுக்கு வேற எந்த வேலையும் கிடையாது.
ரெண்டாவதா அசையும் மரம். இதுதான் நம்மளோட மன அனுபவங்கள். எப்படி காத்தடிக்கும்போது மரத்தோட இலைகளும் கிளைகளும் ஆடிட்டே இருக்குமோ, அதே மாதிரி நம்மளோட எண்ணங்களும் உணர்வுகளும் உணர்ச்சிகளும் ஒரு இடத்துல நிக்காம ஆடிட்டே இருக்கும்.
சரி, இப்போ மூணாவது ரொம்ப முக்கியமான விஷயம், நிழல். சூரியனோட ஒளி இந்த அசைற மரம் மேல படும்போது தரையில ஒரு நிழல் விழும் இல்லையா? அந்த நிழல் தான் நம்ம நான்னு சொல்லிக்கிற அகங்காரம். நல்லா யோசிச்சு பாருங்க, அந்த நிழலுக்குன்னு தனியா ஒரு உயிர் இருக்கா? இல்ல. சூரியனும் மரமும் சேரும்போது உருவாகிற ஒரு தோற்றம் மட்டும்தான் அது.
இதிலிருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நாம இவ்ளோ காலமா நான் என்னோடதுன்னு பிடிச்சு வச்சிருக்கிற இந்த அகங்காரத்துக்குன்னு தனியா எந்த ஒரு சக்தியோ பொருளோ கிடையாது. அது மனசுங்கிற மரத்தால உருவாக்கப்படுற ஒரு நிழல் மட்டும்தான்.
அதனாலதான் சொல்லப்படுது, நான் என்பது ஒரு நிரந்தரமான விஷயம் அல்ல, அது வெறுமனே ஒரு நிழல் போன்ற தோற்றம். கானல் நீரை போல அது இருப்பது போல் தெரிகிறது, ஆனால் உண்மையில் இல்லை.
சரி, இவ்ளோ தத்துவம்லாம் பேசிட்டோம். இதனால நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு என்ன பிரயோஜனம்? இது எப்படி நமக்கு ஞானத்தையும் விடுதலையும் கொடுக்கும்? அத பத்தி தான் இந்த கடைசி பகுதியில பார்க்க போறோம்.
ஞானத்தை அடையறதுக்கு மூணே படிதான், ரொம்ப சிம்பிள். ஒன்னு, நிழலால மரத்தை ஆட்ட முடியுமா? முடியாது. அதே மாதிரி நான்கிற இந்த அகங்காரத்தால நம்ம மன அனுபவங்களை கட்டுப்படுத்த முடியாதுங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். ரெண்டு, நம்மளோட உண்மையான இயல்பு அந்த சூரியன் மாதிரி. அது சும்மா பிரகாசிக்கும், எதையும் செய்யாது. நாமளும் ஒரு செயலற்ற சாட்சின்னு புரிஞ்சுக்கணும். மூணாவது, நம்மளோட எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் அதோட போக்குல சுதந்திரமா நகர விடணும். அந்த மாயையான நான் குறுக்க வரவே கூடாது.
இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை நாம கவனிக்கணும். நாம நம்ம எண்ணங்களுக்கு புதுசா சுதந்திரம் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்ல. ஏன்னா அதுங்க இயல்பாகவே சுதந்திரமானவைதான். நாம செய்ய வேண்டிய ஒரே வேலை இந்த நாங்கிற நிழலை வச்சு அதோட வழியில குறுக்க நிக்காம இருக்கிறது மட்டும்தான்.
அப்ப உண்மையான விடுதலை, அதாவது முக்தின்னா என்ன?
பதில் இந்த ஒரு வரியில இருக்கு. மன அனுபவங்களின் சுதந்திரமான தடையற்ற இயக்கமே விடுதலை. அவ்வளவுதான். கஷ்டமோ சந்தோஷமோ எது வந்தாலும் அதை தடுக்காம அதோட இயல்பா பாய விடுறதுதான் உண்மையான விடுதலை. இந்த தேடல ஒரு கேள்வியோட நான் முடிக்க ஆசைப்படுறேன். நம்மளோட இந்த நான்கிற உணர்வு ஒரு நிழல் தான்னு நாம புரிஞ்சுக்கிட்டா, அந்த நிழல்ல இருந்து வெளியே வந்து நாம உண்மையிலே அந்த ஒளிக்குள்ள நுழையும் போது நம்மால என்னவாக மாற முடியும்னு நினைக்கிறீங்க? இத பத்தி யோசிச்சு பாருங்க. மீண்டும் சந்திப்போம்.